உங்களோட வீக்னஸ் தான் என்னோட பலம். போதை ஏறினா உங்க மனசுல இருக்கிறது எல்லாம் அப்படியே வெளியே வந்துரும்ல. ஒண்ணு நீங்க என் ரூமை தேடி வந்து என்கிட்ட உங்க காதலை சொல்லணும், இல்ல கண்மணி கிட்ட உன்னை பிடிக்கல, எனக்கு வெண்ணிலாவை தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லணும். இது ரெண்டுல ஒண்ணு நடந்தே ஆகணும். இங்க பாரு கார்த்திக், நீயும் நானும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். நம்ம ரெண்டு பேருக்குள்ள எந்த விதமான ஒளிவு மறைவும் இருக்கக்கூடாது. எதுவா இருந்தாலும் நீ என்கிட்ட ஓப்பனா பேசு. ஏன் என்கிட்ட மறைக்கணும்னு நினைக்கிற? மறைக்கணும்னுலாம் இல்ல பவி. அப்போ என்கிட்ட உண்மை சொல்லு. எதுக்கு உங்க அண்ணனை குடிக்க கூடாதுன்னு சொன்ன நீ? என் அண்ணன் குடிச்சானா நிதானமா இருக்க மாட்டான். என்ன பேசணும்னு தெரியாம ஏதாச்சும் பேசி வச்சிருவான். அட இதெல்லாம் ஒரு விஷயமா? குடிச்சா லைட்டா எல்லாரும் உளரதானே செய்வாங்க. இந்தா கண்மணி, நான் இது உனக்காக வாங்கினேன். என்னங்க இது? நைட் ட்ரெஸ்ஸு. ஃபுட் ஃபெஸ்டிவல்ல ஒரு ஸ்டால் இருந்துச்சு, அதில் வாங்கினேன். நீ இதை போட்டுக்கோ. சரி ஒரு நிமிஷம் இருங்க. ஏங்க எப்படி இருக்கு? சான்ஸே இல்லை. நான் நினச்சதை விட இந்த ட்ரெஸ் உனக்கு ரொம்பவே அழகா இருக்கு. அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் இங்கே வந்து தான் என் காதுல சொல்லணும்னு இருக்கு. ஏங்க இந்தாங்க தண்ணி குடிங்க. இப்பவே நம்ம காதுல இவகிட்ட சொல்லிட வேண்டியதுதான். ஏங்க இந்த ஊர் தண்ணி செமையா இருக்குல்ல, அதனாலதான் நான் பாதி குடிச்சிட்டு உங்களுக்கு வச்சிருக்கேன். நீங்க காலி பண்ணிட்டுங்க. அன்பு. என்னது அன்பா? ஆமா அதானே உன் பேரு. என்னது உன் பேரா? ஏன் புருஷனை பொண்டாட்டி பேர் சொல்லி கூப்பிட்டா தப்பா? நீ கூப்பிடு, எனக்கு உரிமை இருக்குன்னு நீ தானே அடிக்கடி சொல்லுவ. நீ பாதி நான் பாதி தானே. கரெக்டா பாதி தண்ணி குடிச்சிட்டு உனக்கு கொடுத்தேன் பாத்தியா? டே அன்பு சொல்லுடி என் கண்மணி, கல்யாணத்துக்கு முன்னாடி என்னை பாக்குறதுக்கு எவ்வளவு ஆசை ஆசையா நீ வருவ இல்லடா? எனக்கு எவ்வளவு மெசேஜஸ்லாம் அனுப்புவல? என்னை பார்த்த முதல் செகண்ட்லயே காதல விழுந்தவன் நீ தானே? ஆமா நான் தான். இப்ப வரைக்கும் எந்திரிக்கவே முடியலையே. நீ ஏன் அன்பு என் மேல இவ்வளவு ஆசையா இருக்க? குடத்தை தூக்கிட்டு போக முடியலன்னா குடத்தோட சேர்த்து என்னையும் தூக்கிட்டு போற. எனக்கு பசிக்குதுன்னா நடுக்காட்டுல மீன் பிடிச்சி சுட்டு தர. செருப்பை தொலைச்சா உன் கால் மேல என்னை நிக்க வச்சு ஆசை ஆசையா கூட்டிட்டு வர. இதெல்லாம் ஒரு விஷயமா? நான் உனக்காக என்ன வேணாலும் செய்வேன். அன்பு, உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும்னு எனக்கு ரொம்ப நாளா ஆசைடா. ஆனா எப்படி சொல்றதுன்னு தெரியாம இவ்வளவு நாளா தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தேன். நீ வேற செம அழகா இருக்கியா, இதுக்கு மேல என்னால சொல்லாம இருக்க முடியலடா. I love you அன்பு. உன்னை ஒரே ஒரு தடவை கட்டி பிடிச்சிக்கிட்டா ஒரு தடவை என்ன 1000 தடவை வேணா கூட கட்டி பிடிச்சிக்கோ. அன்பு, நான் உன்னை இப்போ தூக்க போறேன். சொன்னா கேளு கண்மணி, வேண்டாம், நான் ரொம்ப வெயிட்டு. நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை கண்மணி, செமையா இருக்கு. எனக்கு இப்ப அப்படியே வானத்துல பறக்கிற மாதிரி இருக்கு. கட்டில் மேல ஏறி நின்று நம்ம நல்லா குதிக்கலாம் வா. மிதக்கிற மாதிரி இருக்கா இப்போ? என்னமோ தெரியலடா, இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்க. ஆனா நிஜமாவே உனக்கு எது தெரியுமா அழகு? இந்த தாடி தான். So cute. கண்மணி, நீ பெரிய அழகி. ஆனா உன்கிட்ட இருக்கிறதுல எது பேரழகுன்னு தெரியுமா? அழகான இந்த குட்டி உதடுதான். அன்பு என்னாச்சு, குளிர்தா? ஒரு நிமிஷம் இரு, இந்தா இந்த ஸ்வெட்டரை போட்டுக்கோ அன்பு. இப்போ உனக்கு குளிருமே கண்மணி, அப்போ உனக்கு ஸ்வெட்டரு. அப்போ நம்ம ஒண்ணு பண்ணலாம், இந்த ஸ்வெட்டரை ஷேர் பண்ணலாம். ஓகே, நான் இந்த ஸ்வெட்டருக்குள்ள வந்துட்டா போச்சு.